ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், சொந்த வீடு கட்டணும் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே ஒரு ஆசையாகவே இருக்கும். எல்லாருக்கும் சொந்த வீட்டில் இருக்கணும், நமக்குன்ட்டு தனியாக குருவிக்கூடு மாதிரி இருந்தாலும் ஒரு இது வேணும் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே ஒரு ஆசை இருக்கும். ஆனால் அது வந்து அவ்வளோ இதில் எல்லாருக்கும் அமையாது. ஏதோ ஒரு காரணத்தினால தள்ளிக்கிட்டே போகும். நம்ம கையில் பணம் இருந்தாலும் அது வந்து கட்ட முடியாமையும் ஏதோ ஒரு தடங்கல்கள் வந்து நடந்துக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி தடங்கல் இல்லாமல் நம்ம வந்து வீடு கட்டி செல்வ செழிப்போடு வாழுறதுக்கு ரெண்டு எளிய பரிகாரம் இருக்குது. மொதல் பரிகாரம் என்னது அப்படின்னு சொன்னால், வீடே இல்லாதவங்க ஒரு வீடாவது நம்ம கட்டி ஆகணும் அப்படின்ட்டு பண்ணுறது. சரி, அவங்க வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால், செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நம்ம விளக்கேற்றுவோம் பார்த்தீங்களா? அப்போ வந்து விளக்கேற்றும் போது விளக்குக்கு நல்ல மஞ்சள் குங்குமம் வச்சு அலங்காரம் பண்ணி அதை சுற்றி நல்ல இது பூவெல்லாம் வச்சு அந்த நம்ம காமாட்சி அம்மன் விளக்கு இருக்குது பார்த்தீங்களா, அந்த விளக்குக்கு கீழே ஒரு 5 ரூபாய் காயின் வச்சு நம்ம வந்து விளக்கு ஏற்றினோன்னா நமக்கு வந்து கூடிய விரைவில் சொந்த வீடு கட்டுவதற்கான நேரமும் காலமும் கண்டிப்பாக கைகூடும். நம்ம வந்து எந்த விதமான தடங்களும் இல்லாமல் நம்ம வந்து என்ன செஞ்சிடலாம், கட்டிடலாம். சரி, அடுத்தது இன்னொரு பரிகாரம் என்னதுன்னு சொன்னால், ஏற்கனவே சொந்த வீடு இருக்கும் அவங்களுக்கு வந்து இன்னொரு வீடு நம்ம கட்டி வாடகைக்கு விடலாம் அப்படின்ட்டு ஒரு எண்ணம் இருக்கும். அவங்களும் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொன்னால், இதே மாதிரி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு அந்த விளக்கை நல்லா சுத்தம் பண்ணி அதுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சு அலங்காரம் பண்ணி பூவெல்லாம் வச்சு நம்ம விளக்கு ஏற்றும் போது அதில் வந்து நம்ம 5 ரூபாய் காயினை வந்து என்ன செஞ்சோம், காமாட்சி அம்மன் விளக்குக்கு கீழே வச்சு அது மேலே விளக்க வச்சு நம்ம வந்து விளக்கு ஏற்றினோம். ஆனால் சொந்த வீடு இருக்கிறவங்க என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால், அந்த விளக்கு எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு அந்த நம்ம எண்ணெய் போட்டு திரி ஊற்றுவோம் பார்த்தீங்களா, அந்த எண்ணெய் போட்டு திரி ஊற்றிட்டு அந்த இதில் ஒரு 5 ரூபாய் காயினை வச்சு நம்ம வந்து விளக்கேற்றி இறைவனிடம் வழிபட்டோம் அப்படின்னு சொன்னோன்னா நமக்கு வந்து சொந்த வீடு அமையக்கூடிய பாக்கியம் வந்து நமக்கு கிடைக்கும். நம்ம மேல் மேலும் வீடு வந்து கட்டிக்கொண்டே இருக்கலாம். இதெல்லாம் ஒரு எளிய பரிகாரம் தான். எந்த பரிகாரத்தை பண்ணாலும் நம்பிக்கையோட முழு மனசோடு பண்ணுங்கள். நமக்கு வந்து நிச்சயம் அந்த பரிகாரம் வந்து கை கொடுக்கும். எதையுமே நம்பிக்கை இல்லாமல் பண்ணாதீங்க. நம்பிக்கை இல்லாதவங்க விட்டுருங்க. இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி செல்வ செழிப்போடு வாழ்வதற்கு என்னுடைய வாழ்த்துக்கள். அப்புறம் நல்லா பரிகாரத்தை வந்து கரெக்டாக பார்த்து செய்யுங்க. வீடு இருக்கிறவங்க எப்படி பண்ணணும், வீடு இல்லாதவங்க எப்படி பண்ணணும் அப்படிங்கிறது. ஒரு வீடாவது இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து அந்த பரிகாரத்தை கொஞ்சம் லைட்டாக மாற்றி செய்யுங்க.